எனக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க இணையதளத்தில், வேல்முருகன் அல்ல நீ டோல் முருகன் அப்படின்றான். சில பேர் நினைக்கிறான் எதுக்கு வேல்முருகன் ஒன்னா சுங்கச்சாவடி விட மாட்டேன்டாருன்னு. எல்லா சுங்கச்சாவடியும் இல்லை, பொதுமக்கள் மீது எவன் கை வைக்கிறானோ அந்த பொதுமக்களின் வாழ்வுரிமைக்காக கட்சி நடத்துகிற வேல்முருகன் பொதுமக்கள் மீது கை வைப்பவனை கை வைக்கக்கூடிய கட்சியாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். லட்சக்கணக்கான மக்களை திரட்டி நீ என் மக்களுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை தரவில்லை என்று சொன்னால் ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க நீ முடியாது என்று இந்திய ஒன்றியத்தின் மத்திய நிலக்கரித்துறை அமைச்சரை வைத்துக் கொண்டு ஒருவனால் தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினராக மேடையிலே பேச முடியும் என்றால் பேசியவன் வேல்முருகன் என்பதை நான் பெருமிதத்தோடு பதிவு செய்கிறேன். பயம் என்பது என் தமிழன் பரம்பரையிலே எங்களுக்கு இல்லை.